ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிள் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸுக்கு வந்துருக்குங்க அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் தாங்க பார்க்க போறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டர் இந்த இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வித் டூயல் கிளச் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு முப்பத்தாயிரம் கொத்து ரொட்டை வேட்ரு அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட வண்டிங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச் அப் எதுவுமே கிடையாதுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க டிராக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க ஆயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க ரொம்பவே குறைந்த மணியை உபயுகுபடுத்துனனால டயர் நாளுமே ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுன்னு சொல்லிருக்காங்க டிராக்டர் அதே மாதிரி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கனா அரியலூர் பக்கத்துல தான் ஒரு டிராக்டர்க்காரட்ட இருக்குதுங்க இன்ஜின் கியர் ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பாத்தீங்கனா நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்குங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படினு பாத்தீங்கனா 540 rpm ஸ்பீல்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க டிராக்டருக்கு கேட்கக்கூடிய விலை அப்படினு பாத்தீங்கனா 6 லட்சம் விலை சொல்லிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாது நேரில் போய் பேசலாம் சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றியா ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டர் வில பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டவேட்ரு கலப்பை ட்ரெய்லர் கேஜுவல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்